வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நலம் நலம் நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கண்ணே.
ம்
ஆனால் 2026 தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் ஒரு சில மாதங்கள் தான் இருக்குது, ஒரு 5 மாதங்கள் தான் நெருக்கி இருக்குது. நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில் களமாடுறீங்க. ஒரு வேளை நீங்கள் வந்துட்டீங்க, இப்போ இருக்கிறத விட நீங்கள் அடுத்து என்ன பண்ணிட்டு போகிறீங்க?
ம் ம்
எதுக்கு நீங்கள் வரணும் முதல்ல?
இல்லை ஐயா, பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்கள் வந்து அதிகாரத்துக்கு வரும்பொழுது வந்து ராஜாஜி அதிகாரத்தில் இருக்கும் பொழுது என்ன சொல்கிறாரு? 6000 பள்ளிகள் வந்து ஆரம்ப பள்ளிகளை வந்து நிதி இல்லைன்னு தூக்குறாரு.
ம்
இவர் அதிகாரத்துக்கு வந்தோடனே 14,000 பள்ளிகளுக்கு வந்து கட்டணம் கட்ட உத்தரவிடுறாரு.
ம்
ஒரு தூய தமிழனுடைய ஆட்சி, தூய தமிழனுடைய ஆட்சி. ஒரு பச்சை தமிழன் 800 ஆண்டு காலத்திற்கு பிறகு ஒரு தமிழனுடைய ஆட்சி என்றால் அது காமராஜருடைய ஆட்சி தான். அவர் ஆரம்பித்த அந்த காமராஜர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட ஆரம்ப பள்ளி என்பது முழுக்க அழிஞ்சிருச்சு. இன்னைக்கு இல்லை, தமிழ் வழி கல்வி இல்லை, தமிழ் வழி கல்வி இல்லை.
அங்கே இல்லை. ம்
வற்றாத இருப்பு என்று பெயர் பெற்ற பெரும் பசுமை நிறைந்த பகுதி பொதிகை மலையின் அடிவாரத்தில் அந்த நீர்த்தேக்கத்திற்கு கூட வந்து பெரியார் நீர்த்தேக்கம் தான் வச்சிருக்கிறேன்.
ம்
புரிஞ்சுட்டீங்களா? அதை இன்னும் செம்மை நீரல்ல. அதற்கு பிறகு வந்து 36 பெருங்குளங்கள் இருக்குது. அதுலேயும் வந்து சரிவர அந்த மண்ணுகள்லாம் வந்து அகலப்படுத்தலை. நீர் மேலாண்மை முழுவதும் அழிஞ்சிருக்குது.
ம்
அந்த பகுதியில் வந்து நீர் மேலாண்மை முழுவதும் அழிஞ்சிருக்கு.
சுத்தமாக இல்லை.
நாங்கள் குளித்த ஆற்றுல இன்னைக்கு வந்து மணலும் இல்லை, குளிக்க தண்ணியும் இல்லை.
ம்
இன்னைக்கு வந்து வறண்ட பாலைவனமாக ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதி மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகமும் வந்து மாறி இருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த பொதிகை மலையிலிருந்து கன்னியாகுமரி, நாகர்கோயில், தென்காசி, விருதுநகர், ஆண்டிப்பட்டி, தேனி, குமுளி இந்த பகுதி முழுவதும் பெரும் மலைகளை பூரா உடைத்து சுக்குநூறாக எடுத்து மலையாள தேசத்திற்கும் கன்னட தேசத்திற்கும் வந்து இந்த தமிழக அரசு கடத்தி கொண்டு இருக்கிறதுங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு தெரியும். அப்போ அடுத்த தலைமுறைக்கு இன்றைக்கி மணல் இல்லை, கொஞ்ச நாள் வந்து அதை பாதுகாத்தோன்னா மணலை உருவாக்கிடலாம். மலை யார் உருவாக்குறது சொல்லுங்க பார்ப்போம்.
நீங்கள் வந்தால் தடுத்து நிப்பாட்டிடுவீங்களா?
நாம் தமிழருடைய அரசு இந்த மண்ணில் கோலைச்சம் பொழுது வந்து என் நிலம், என் மலை, என் நிலத்திற்கான அதிகாரம் என்னட்ட வரும்பொழுது வந்து அதை தடுத்துருவீங்களானா எப்படி? இது என் நிலங்க, என் காடு. எங்கள் முன்னோர்கள் காட்டை கழனியாக்கி கல்லுக்குள் நீர் குழந்து ஏறு கொண்டு ஏறு பொட்டி உழவாண்மை செய்தது. அந்த நீர் மேலாண்மைக்கு ஊற்றாக நின்று தாயாக இருந்தது எங்களுடைய பொதிகை மலை. அந்த பொதிகை மலையை வந்து மாற்றான் ஒருவன் வெட்டி விற்கிறான் என்றால் அந்த மண்ணுக்கான அரசாவே அந்த திராவிட கட்சி? சொல்லுங்க நீங்க பார்ப்போம். அண்ணன் சொல்றாரு செந்தமிழன் சீமான், தம்பி மண்ணை வெட்டி எடுக்கும் பொழுது இருக்க மண்புழுவை பத்தி பேசுறா, கிராமம் கிராமமா போடா, மண்புழுவை பத்தி பேசுறா. மக்களுக்கு மண்புழுவால் அந்த அவன் தாண்டா அவன் முதன் முதலில் இந்த உழவுக்கு சொந்தக்காரன், அவனை பத்தி நீ பேசுறாங்கிறாரே. அதை திராவிட கட்சி எனக்கு சொல்லி கொடுத்துச்சா?
பசுமை புரட்சி என்ற பெயரில் எங்களுடைய அத்தனை வேளாண்மையும் அழித்து இந்த மண்ணில் வந்து பசுமை புரட்சி என்ற ஒற்றை பெயரால் வந்து இன்னைக்கு இருக்கிற நிலங்கள்லாம் வந்து சீரழிச்சு பிளாட் போட்டு விற்று இருக்கிற அடுத்த தலைமுறைக்கு நான் என்ன செய்ய போகிறோம்? உங்கள் பின்னாடி இருக்க குளத்துல தண்ணி இருக்கா? அன்னைக்கு குழந்தை இருக்குது.
குழந்தை இருக்கு.
பருவமழை பெய்தா அன்னைக்கு? பருவமழை பெய்தா? 4 வழிச்சாலை இன்னைக்கு Naam tamilar katchi என்ற ஒன்றை ஒற்றை சொல்லு இந்த இடத்துல வரலன்னா இன்னைக்கு 4 வழிச்சாலை 8 வழிச்சாலையாக மாறி இருக்கும். புரிஞ்சுட்டீங்களா? கடலில் பேனா வச்சுருப்பேன். இருக்கிற மலையும் இன்னைக்கு இன்னும் உடைச்சிற மலையை கூட இன்னைக்கு நிப்பாட்டி வச்சிருக்கிறோம். இருக்கிற அத்தனையும் வந்து காலி பண்ணி இருப்பேன். அப்போ எங்களை அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம் சொல்லுங்க பாப்பா. அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் வாழ்ந்துட்டோம், இன்னும் என் பிள்ளைகள் என்ன செய்ய போகுது சொல்லுங்க பாப்பா. போகிற இடத்துல காட்டுக்கு போகும்போது இது குழாயை திருகி தண்ணி குடித்தோம்.
ம்.
இன்னைக்கு குடிக்க முடியுதா?
குழாயே இல்லையே.
குழாயே இல்லையே, குழாயே இல்லையே. இல்லை அந்த குழாயில இந்த தண்ணி நல்ல தண்ணியாக வருதா? ரசாயன உரங்கள் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு அந்த சேமிப்பு கிடங்கில் இருந்த அத்தனை ரசாயனமும் வந்து இன்னைக்கு உலக நாடுகள் முழுக்க மட்டுமில்லை, இந்தியாவில் உள்ள அத்தனை விவசாய பகுதியிலும் கொண்டு வந்து கொட்டியாச்சு. அது இந்த 60 ஆண்டு 70 ஆண்டு காலங்களில் அந்த உரத்தை போட்டு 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 இந்த பொட்டாசியம், யூரியா, நொட்டு நொசுகு அத்தனையும் போட்டு போட்டு இறக்கி இறக்கி போயிடுச்சு. மண்புழுவு செத்துருச்சு, தட்டான் அலைஞ்சிருச்சு, குருவி செத்துருச்சு.
ம்.
இந்த உணவுச் சங்கிலி மனிதனுடைய வாழ்வில் இருக்க அத்தனை வாழ்வியலுக்கும் சம்பந்தமான குருவிலிருந்து கொக்குலிருந்து எல்லாம் கொண்ட, அதாவது மீனும் நண்டும் நத்தையும் துள்ளி விளையாடிய எங்கள் பாண்டியர் தேசம் இன்னும் மண்ணும் மலடாகி மனிதனும் மலடாகி பெண்களும் மலடாகி வாழ தகுதியற்ற நிலமாக என்னுடைய நிலம் மாறிவிட்டது. புரிஞ்சுட்டீங்களா? வாழ தகுதியற்ற நிலமாயிருச்சு.
இல்லை, இப்பெல்லாம் பேசினா யாரும் ஓட்டு போடுவா? குருவி பூச்சின்னு பேசிட்டு இருந்தீங்கன்னா மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? மக்களுக்கு நீங்கள் என்ன செய்ய, மக்களுக்கு என்ன செய்ய போகிறோம், நான் வந்து என்ன நலத்திட்டம் கொடுக்க போகிறோம் தானே பேசணும். எதுக்கு மண்ணு மலை மாநாடு போடுறீங்க? இந்த kadal maanaadu போட போகிறோம்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு ஆய்வு செஞ்சிருக்காங்க. இது என்ன மாதிரி எனக்கு ஒன்றும் புரியலையே. ஏன் காடுகள் மாநாடு எதுக்கு புரியல? காடுகளுக்கு யார் ஓட்டு போடுவா?
அதாவது
கடலில் போயிட்டு நீங்கள் அண்ணன் போகிறாங்க, யார் கடல்லேருந்து யார் வந்து மீன் வந்து ஓட்டு போடுமா அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்கல்ல.
கடல் ஓட்டு போடாது.
ம்.
கடல் எனக்கு வந்து உணவு கொடுக்கும். மரம் ஓட்டு போடாது, ஆனால் மரம் எனக்கு மழையை கொடுக்கும்.
இல்லை, இதெல்லாம் நீங்கள் ஓட்டுக்கு இது பேச தேவையில்லையே.
நாங்கள் வந்து ஓட்டுக்கான அரசியல் அல்ல, அடுத்த தலைமுறைக்கான வாழ்விகளுக்கான ஒரு வாழ்வியல் வரலாறை கொண்ட ஒரு இயக்கம். நாங்கள் ஓட்டுக்காக எதுவும் பேசுவதல்ல. இன்றைய வெற்றிக்காக நெடுந்தூரத்தில் உள்ள வெற்றியை வந்து தொலைக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை. இது உங்களுக்கு எனக்குமான அரசியல் இல்லை. என் பிள்ளை 3 வயசு பிள்ளை இருக்கிறான். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் 2012-13களில் வந்து எங்கள் சட்டமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் தொடக்கப்பள்ளியில் படிச்சுக்கிட்டு இருக்கான், 10ஆம் வகுப்பில் படித்து கொண்டு இருக்கிறான். அவன் தாண்டா பாராளுமன்ற உறுப்பினராக, அவன் தாண்டா சட்டமன்ற உறுப்பினராக வருவான். அங்கே இருக்கிறான்டா, அவனுக்கான அரசியலை நான் கையில் எடுக்கிறான்டாங்கிறாரு.
ம்.
அவனுக்கான அரசியலை கையில் எடுக்கிறாங்கிறாரு. புரிஞ்சுட்டீங்களா? இன்னைக்கு பருவமழை இல்லை. என்ன காரணம்? மழையில் மரங்கள் இல்லை, அதை பராமரிக்கலை. எங்கள் முன்னோர்கள் முழுக்க வந்து மரங்களை வைத்து அதற்கு ஒரு ஆடை வச்சு அங்கே கோழி அறுத்து எங்களுடைய வாழ்வியல் நல்லா புரிஞ்சுக்கணும். வெத்தலை கொடி படர அகத்தி நட்டோம், அகத்தி வளர அதற்கு ஒரு ஆடு வளர்த்தோம், அகத்தி கொலை எடுத்து போகிறதுக்கு. அப்போ அந்த ஆடு போட்ட புழுக்கை எடுத்து காட்டில் போட்டோம். அந்த புழுக்கையை கிளைக்கிறதுக்கு கோழி விட்டோம், கோழியும் சாவலை விட்டோம்.
ம்.
புழுக்கையை கிளைச்சிச்சு. அதில் பழகி வந்த கோழிகள்லாம் எடுத்துகிட்டு போய் எங்கள் ஐயனாருக்கும் எங்கள் கருப்பனுக்கும் சுடலைக்கும் நேர்ந்து விட்டோம்.
நேர்ந்து விட்டோம்.
அந்த நேர்ந்து விட்ட சேவல் கோழிகளை வந்து ஒன்றுபட அதுக்கு ஒரு பொங்கல்னு ஒரு பேரை வச்சோம். பொங்கல் கொண்டாடும் பொழுது நம்ம சொந்த பந்தங்கள்லாம் அழைச்சி வந்து உட்கார வச்சோம். அந்த அழைச்சி வந்த சொந்தங்கள்லாம் உட்காந்து நாங்கள் பொங்கல் திருவிழா கொண்டாடும் பொழுது இன்னாருக்கு இன்னார் என்று நாங்கள் வந்து நாள் குறித்தோம், திருமணம் செஞ்சோம்.
ம்.
நாங்கள் இந்த மண்ணை ஆண்டோம், இந்த மக்களை ஆண்டோம், கலாச்சாரம் பண்பாடோடு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்த அடுத்த தலைமுறைக்கான வாழ்வியலோடு வாழ்ந்து கழித்தோம். எங்களை வந்தாரை வாழ வைத்தோம். அரிசி கல்லு கொண்டு ஒரு பூக்கோளம் போட்டால் கூட வந்து ஆகாது என்று அரிசி மாக்கோளம் போட்டு அந்த எறும்புக்கும் பசி தீர்த்தோம், விலங்குகளுக்கும் வந்து தண்ணீரிட்டோம். இந்த வாழ்வெல்லாம் என்று திராவிடம் பேசிய கூட்டங்கள் உள்ள வந்ததோ அத்தனையும் அழித்து எங்கள் வரலாற்று பண்பாடுகளையும் அழித்து நாசப்படுத்தி சொந்த மண்ணில் அகதியாகி இந்த மண்ணில் ஒரு அரசை நிறுவுவதற்கு இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்கோம்னா இதை விட மானங்கெட்ட செயல் எதுவாக இருக்கும்? உலகத்தில் வந்து 64 காவியங்கள் சொல்லப்படுது. 64 காவியங்களில் வந்து கம்பராமாயணம் முதன்மையானது. மண் திறந்த நிலனும் நிலமேந்திய விசும்பும் விசும்பு தளிர் நீரும் நீர் தளிர வந்து தீயும் பெருஞ்சோற்று வரையாது கொடுத்தோய். அந்த சேர மன்னனை சொல்கிறேன் கம்பராமாயணத்தில், இல்லை வண்டி வண்டியாக சோறு போட்டிருக்கேன், சண்டைக்கு போருக்கு சோறு போட்டிருக்கேன்.
ம்.
என் முன்னோர்கள் சோறு போட்டிருக்கான் பாரு.
ம்.
சண்டை போடுறா, காலையில் 6 மணிக்கு ஆரம்பிக்கும், சூரியன் உதயமாகும் பொழுது, மாலை மறையும் பொழுது சண்டை நிப்பாட்டணும்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாம் நம்மெல்லாம் அண்ணன் தம்பி, ஆமாம், எல்லாருமே சாப்பிடணும்.
சாப்பிட்டுக்கிறது நல்லா சாப்பிட்டு இதாக வந்துட்டு திருப்பி சண்டை போடணும்.
ஓய்வு நேரங்களில் ஓய்வு, சாப்பிட்ற நேரத்தில் சண்டை போடணும். பெரம்புதுல குத்துற அந்த மரபு நம்மள்ட்ட கிடையாது.
ம். முதல் எட்டக்கூடாது, குத்தக்கூடாது.
ஆமாம் ஆமாம், அவ்வளோ பெருஞ்சோறு படைத்தான சேரன் நம்ம முப்பாட்டேன்.
ம்.
பெருஞ்சோறு படைத்த இந்த வரலாற்று சம்பவத்தில் வந்து இன்னைக்கு ரேஷன் கடையில் அரிசிக்கு கையேந்த வச்சுட்டீங்களாடா. உன் திராவிட மாடல் அரசை வச்சு நாங்களாம் யார்கிட்ட போய் சொல்ல? வரலாற்றில் புறநானூற்றில் சொல்லப்படுகிறது, தமிழர்களுடைய வீரம் சொல்லப்படுகிறது, தமிழுடைய இறை சொல்லப்படுகிறது, தமிழுடைய வாழ்வியல் காதல் அத்தனையும் சொல்லப்படுது. இந்த இடத்துல வந்து நீ சோத்துக்கு கையேந்த வச்சுட்ட, நீ என்னைய சோத்துக்கு கையேந்த வச்சுட்ட. அப்புறம் இதில் வந்து நீ என்ன, நீ திராவிட மாடல் பெரிய, நீ வந்து அரசை பெரிய நிறுவிட்டோம், நாங்கள் சாதிச்சிட்டோம்னு நீ சொல்லிக்கிட்டு இருக்க.
இல்லைண்ணே, அவங்க தான் பெரிய கூட்டணி வச்சிருக்காங்க. இப்போ நம்ம 2026 மீண்டும் அவங்க தான் வரப்போவதாக அவங்க கட்சிக்காரங்க ஆதரவாளர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க.
ம்
எப்படி பார்க்குறீங்க?
ம் ம்
ஏன்னா திமுக எதிராக இருக்கக்கூடிய வந்து மூன்றாவது உடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது நாம் தமிழர், விஜய் கூட்டணி சேர்ந்த ஒரு விஜய் கூட்டணி, இல்லைன்னா அதிமுக, இது போல் மூன்றாவது உடையும் போது திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரப்போன்னு சொல்றாங்களே, இது எப்படி பார்க்குறீங்க?
ம்
எப்படி அவங்க வீழ்த்திடுவீங்களா திமுகவை?
இல்லை இல்லை, எல்லாரும் அதாவது வீழ்த்திருவீங்களாங்கிறத விட நீங்கள் வந்து இத்தனை மதுரைகளில் வந்து நீங்கள் எப்படி வந்துடும் ஜெயிச்சிட முடியுமா, வந்துட முடியுமா, நிப்பாட்டிட முடியுமான்னு பார்த்தா 1.1 தான் வாக்கு.
திமுக எப்படி வீழ்த்துவீங்க?
அதுக்கப்புறம் தேர்தலை சந்திச்சு தோற்று 4 விழுக்காடு, 6 விழுக்காடு, 8, 36,50,000 வாக்குகள் தேடி தேடி இந்த மக்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கும் அவருடைய சின்னத்தை தேடி இருக்கேன் அப்படின்னா, இங்கேயும் மான தமிழை நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவன் மாற்று அரசியலை நோக்கி நமக்கான அரசியல் வரணும்னு ஒருத்தன் தேடுறான்ல.
4 விழுக்காடு, 6, 8.
நீ 110 கட்சி கூட்டணியை வச்சு தான் உன்னால் நிற்க முடியும். இப்போ இன்றைக்கி எல்லாம் விட்டுருங்க, Naam tamilar katchi தனிச்சு நிற்போம், ஒரு 10 பைசா கொடுக்கக்கூடாது. இந்த தேசத்தை நாசமாக்கிய இலவசத்தை நீ கொடுக்கக்கூடாது. தனிச்சு போட்டியிட யார் முதல்வர்?
சீமானம் தான்.
சீமான் தானே முதல்வர்.
ஆனால் இது இப்போ சாத்தியம் இல்லை, அவங்க தனிச்சு நிற்கல, இல்லை கூட்டணியால நிற்கிறாங்க.
சாத்தியப்படாததை சாத்தியப்படுத்துவதே Naam tamilar katchi. எதுவே முடியாதோ என்பதை முடியும் என்பதுதான் புரட்சி. தலைகள் மாற்றமே புரட்சி. நம்பிக்கையோட அடப்போம், நம்பிக்கையோட அடிப்போம்.
நீங்கள் பெரிய கூட்டம் விஜய்க்கு வரும்போது பார்க்கும் போது உங்களுக்கு என்ன தோணுது? ஏன்னா இந்த இவ்வளோ பெரிய கூட்டம், படித்தவர்கள், இளைஞர்கள் இவ்வளோ பெரிய கூட்டம் கூடுது. ஆனால் நாம் தமிழருக்கு ஒழுக்கமானவர்கள் இருக்காங்க. இப்போ வந்து விஜய்க்கு 10,000 பேர் கூடுறாங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு 8,000 பேர் கூடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனால் இவ்வளோ பேர் அங்கிட்டு கூடும்போது அவங்க எப்படி அவங்களுக்கு நீங்கள் புரிதல் ஏற்படுத்தி நாம் தமிழர் கட்சி பக்கம் திருப்பி எப்படி நீங்கள் அதிகாரத்துக்கு ஆகிற போகிறீங்க?
இப்போ நீங்கள் தெரிஞ்ச ஒரு கூட்டம், விஜய் வந்த கூட்டம், ஒரு கூட்டத்தை சொல்லுங்கள், சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
கரூர்
கரூர் என்ன பேசினாரு தெரில, யோசிக்கிறியா? புரிஞ்சுட்டீங்களா?
பட்டலுக்கு 10 ரூபா
விஜயை வந்து பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபான்னு இது என்ன பெரிய தத்துவமா நீ? அது உன் கூட்டணி உன் தத்துவத்தை தாங்கி நிற்கிற திராவிடம் தாண்டா சாராய ஆலயம் நடத்துது. வெக்கங்கட்ட மானங்கட்ட வயல பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபானா நீ தானே அந்த தத்துவத்தை தாங்கி நிற்கிற, நாங்களா தாங்கி நிற்கிறோம் திராவிடம் சரிடான்னு.
ஒரு நாள் கூட
வீதி வீதிக்கு இன்னைக்கு இளைஞர்கள் என் தாத்தன் பாட்டனுக்கு 16 உள்ள வரைஞ்சுன்னா இப்போ இருக்கும் பூரா மலடாயிட்டான். சின்ன பசங்க பூரா குடிச்சிட்டு கிடைக்கான், கஞ்சாவும் குடிச்சு பான்பராக்க போட்டு சல்லிப்பல் ஆகிக்கிட்டு இருக்கான், பூரா தற்குறி ஆகிருக்கிறான். அதற்கு காரணமாக இருந்தது என்ன? யார்? இந்த அரசு தானே, திராவிட கட்சி தானே. அப்போ இந்த இடத்துல வந்து நீ வந்து இந்த திராவிட கட்சி பாட்டிலுக்கு 10 ரூபா நீ சொல்கிற, எங்கள் அண்ணன் சீமானுக்கு 100 பேர் 10 பேர் கூட கூடட்டும், யாருமே கூட இல்லைன்னு கூட இருக்கட்டும், எங்கள் அண்ணன் ஒத்தையில பேசட்டும். ஆனால் அவர் பேசின தத்துவார்த்த சித்தாந்தம் கோட்பாடுகளை வந்து உலகம் முழுவதும் தேடுவேன். ஒரு இன்னைக்கு காமராஜரை பற்றி பேசியிருக்காங்கன்னா 2 கோடி பேர் பார்த்துருக்கான். நீ விஜய் பேசுனது ஒரு 2 லட்சம் பேர் பார்த்துருப்பானா? சொல்லுங்க பார்ப்போம். தற்கொலை பயல்கிட்ட விஜயகாந்த் நடிகர் விஜயை பார்க்க போறேன், அவ்வளோதான், ரசிகராக நிற்கிறான்.
பார்த்துருப்பாங்க.
அண்ணன் செந்தமிழன் சீமான் கோட்பாடுகளை உலகமே தேடி பார்க்குது. இது வரலாறு.
இப்போ நாம் தமிழர்
தத்துவார்த்த கோட்பாடுகளை கேட்பது சரியா, தற்கூரி அரசியலான விஜயை வந்து பார்ப்பது சரியா? நீங்கள் இதை முடிவு பண்ணணும். சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள்
இல்லை அவங்க எப்போ புரிதல் நீங்கள் ஏற்படுத்தி கொண்டு வர்றது? இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது, அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது?
ஏன்னா அந்த சன்னிலனா ஒரு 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 நடிகர் ஒன்று இருந்துச்சு, நயன்தாரா வந்தாலும் 4 லட்சம் பேர் கூடுறேன். இதெல்லாம் போக ஒன்று தெரியுமா, என் தம்பி தான் அவன்.
ஒருத்தன் பிளவுக்கல்ல வந்து தங்கப்பாண்டின்னு ஒருத்தர் இருக்கார் தெரியுமா? எங்கன்னு ஒருத்தர் இருப்பார்ல, அவருக்கு 5000 பேர் கூடுறாங்க கும்மாம்பட்டில்.
எங்க எங்க ஆமாம் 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 ஆமாம்.
அது ஒரு ஹோட்டா மாதிரி இருமா?
வராது.
அந்த அவர் கூட நடித்த ஒரு சாந்தினின்னு ஒரு அம்மாவை கூட்டு வந்திருந்தார். அன்னைக்கு 5000 பேர் 10,000 பேர் இருக்கும்.
அவருக்கு ஓட்டா மாறும்ண்ணே.
ஆ
எப்படி மாறும் சொல்லுவா? பிக் பாஸ்ல இருந்தாங்கன்னா ஓட்டு போடுவாங்கல்ல.
கமலஹாசனே களத்தில் நிற்க முடியல. பெரிய கமலஹாசன் பெரிய உலகநாயகன் தாங்க, அவரே களத்தில் நிற்க முடியல. புரிஞ்சுட்டீங்களா? மாற்று அரசியலத்தை எல்லாம் நோக்கி வாரிசு அரசியலை வந்து கழுத்து இருக்காம விட மாட்டேன்னு சொன்னார் கமலஹாசன்.
அறிவாளி மக்கள் கமல்ஹாசன் கோட்பாடு கொள்கைங்கிற அளவுக்குலாம் பேசுவார்.
கோட்பாடு பேசினார், கொள்கை பேசினார், டார்ச் லைட்டை லைட் அடிக்கும் 200 மீட்டருக்கு 200 கிலோமீட்டருக்கு அடிக்கும்னாரு. ஆனால் பேசரிச்சிருச்சு. இப்போ ஒத்த சீட்டுக்கு பாவர் மண்டிட்டார். உண்மையா பொய்யா?
உண்மைதான்.
அப்போ எந்த சித்தாந்தம் இல்லாமல் உலகநாயகனே வந்து நீ மண்ணை கவும் பொழுது நீ விஜய் என்ன பெரிய தத்துவார்த்த, பெரிய நடிப்பாளன், பெரிய உலக புகழ் பெற்ற ஒரு நடிகன், ஒன்றும் இல்லை, 4 படத்தை நடிச்சிருக்கேன், ஒன்றும் இல்லாமல் கை தட்டியிருக்கேன், நீ சாதாரண நடிகன், அவ்வளோதான். எந்த தத்துவார்த்த சித்தாந்தமோ கொள்கை கோட்பாடு எதுவும் இல்லை. ஆனால் Naam tamilar katchi மண்ணில் இருக்கும் புழுகிலிருந்து உலகத்தில் இருக்கும் அத்தனை உயிர்களுக்கும் பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் முடிஞ்சா, பிறப்போக்கும் எல்லா உயிர்களுக்கும்
ம். எல்லாம் உயிருக்கும். அதுதானே அவரும் சொல்லுவார் விஜயும்.
லட்ச லட்சமாக கள்ள காப்பி அடிக்கக்கூடாது. நீங்கள் தனியாக தத்துவத்தை வைக்கணும். என்ன சொல்கிறீங்க? தனியாக தத்துவத்தை வைங்க. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு ஒரு பக்கத்தில் அவரை படிக்க சொல்லுங்க பார்ப்போம். அண்ணனை பேச சொல்லவா? சீமானை பேச சொல்லவா? seeman தம்பியை பேச சொல்லுவோமா?
தம்பிலாம் அவ்வளோ பேசுவாங்களே.
ஆமாம், தம்பியை பேச சொல்லுமா? என் மகன் பேசுவேன் பிறப்புக்கும் உயிருக்கும் எல்லா உயிருக்கும் என்னடானா அவன் பேசிடுவான்.
ம்.
நீ சீமான் இவர் விஜய் பேசிடுவாரா? ஒரு பக்கத்துக்கு பேச சொல்லுங்க, ஒரு பக்கத்துக்கு. எங்க உலகத்தில் தன்னுடைய பெயரை பார்த்து திருப்பரங்குன்றம் விஜய் இந்த கையை இப்படி தூக்கணும், மதுரை மத்திய தொகுதி விஜய், மதுரை கிழக்கு தொகுதி விஜய், உசிலம்பட்டி விஜய் இப்படின்னு இது என்னங்க தன்னுடைய பேரவே வந்து துண்டுச்சீட்டில் வந்து எழுதி படிக்கிறவன் எப்படி ஒரு தலைவனாக இருக்க முடியும்?
கவி. ம்.
அது தலைவன் இல்லை, தற்குறி. அது வந்து அது தலைவன் கிடையாது.
2026 தேர்தல் நெருங்க நெருங்க உங்களுக்கு திமுக நெருக்கடி கொடுக்க மாட்டேன் நிச்சயமா.
100 படை என்ன பெரும் படை, எத்தனை பேர்னாலும் நில்லு, 30 நாள் தான் நின்றுச்சு. நம் தலைவன் பிரபாகரன் பயந்தாரா? ஓடுனாரா? பின் வாங்கினாரா? எதுவும் இல்லைல்ல. அப்புறம் அவனுடைய பிள்ளை, அவனுடைய மரபு எப்படி நம்ம வந்து பயந்து நிற்போம்?
ம். நீங்கள் அச்சப்பட மாட்டீங்க. என்னால் நெருக்கடி கொடுப்பாங்களா? அதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
தனித்து நின்று செத்தாலும் பரவாயில்ல, ஆனால் ஒருபோதும் பின்வாங்க மாட்டோம்.
எப்படி எதிர்கொள்ள போறீங்க? எப்படி எதிர்கொள்ள போறீங்க? பின்வாங்க மாட்டீங்க, நல்லா தெரியும். சீமானை பின்வாங்க மாட்டாங்க, நாம் தமிழ் கட்சிக்காரங்க பின்வாங்க மாட்டாங்க. என்னையவே பார்த்தவங்க அவங்கெல்லாம்.
ம் ம்
ஆனால் இதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க? நீங்கள் தயாராக இருக்கீங்களா?
அது எதிர்கொள்ள போகிறோம் எப்படிங்கிறத வந்து தேர்தல் கலந்தே பதில் சொல்லும்.
ம்.
அது பண்ணி பழகுட்டி போட்ட கூட்டமாக தனித்து களமாடும் புலியா என்பது வந்து வரலாறு தான் பதில் சொல்லும். தேர்தல் களம்தான் உண்மையை விளக்கும்.
ம்.
அதற்கான காலம் வெகு தொலைவில் இல்லை. கண்டிப்பாக அடிக்கும், புலி வேட்டையாடும், வென்றெடுப்போம் Naam tamilar katchi. அதில் எந்த விதத்திலும் மாற்று கருத்து இல்லை.